சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் போக்குவரத்து சிக்னல்கள், மசூதிகள், சர்ச்சுகள், கோவில்கள்ல மாற்றுத்திறனாளிகள் போல நடிச்சு யாசகம் பெற்று வந்தவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது பற்றி விவரிக்க இணைகிறார் எமது செய்தியாளர் மீரான். அவரிடம் கேட்போம். மீரான், இந்த சம்பவம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, முழு விவரங்கள் என்ன?
சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளை பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து சிக்னல்களில் மாற்றுத்திறனாளிகள் போல் வேஷம் அணிந்து கொண்டு யாசகம் பெறும் காட்சிகளை வாகனங்களில் செல்லும் நாம் அனைவருமே பார்த்திருப்போம். இது போன்று மாற்றுத்திறனாளி போல் இருப்பவர்கள் உண்மையான ஒரு மாற்றுத்திறனாளிகளா, அழுக்கு துணியுடன் இருக்கிறார்கள், இவர்கள் உண்மையாக யாசகம் பெற வந்தவர்களா என்று பல்வேறு சந்தேகங்களுடன் வாகன ஓட்டிகள் பயணம் செய்து கொண்டிருப்பார்கள். சில வாகன ஓட்டிகள் இது போன்ற யாசகம் பெறுபவர்களுக்கு பணங்களையும் கொடுக்கிறார்கள். இதே போல இந்த மாற்றுத்திறனாளிகள் போல் இருப்பவர்கள் அந்த கோவில்கள், சர்ச்சைகள், மசூதிகள் உட்பட அது மாதிரி கடைகளிலும் வந்து யாசகம் பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் தான் இவர்கள் மீது ஒரு போலீசாருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. குறிப்பாக இந்த போக்குவரத்து சிக்னல்களில் போக்குவரத்து இடையூறாக இது போல் யாசகம் பெறுபவர்கள் உண்மையிலேயே அவர்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளா என்ற ஒரு சந்தேகம் நீண்ட காலமாக போலீசுக்கு இருந்து வந்தது. இந்த நிலையில் தான் சென்னை தாம்பரம் பகுதியில் சேலையூர் மகாலட்சுமி நகர் போக்குவரத்து சிக்னல் அருகே இது போன்று மாற்றுத்திறனாளிகள் போல இருவர் வந்து அந்த யாசகம் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். ஒருவர் தலையில் தொப்பியுடன் அவர் உடல் ஊனை உளுந்தது போல, உடல் மாற்றுத்திறனாளி போல குனிந்து கொண்டு யாசகம் பெற்றுக் கொண்டிருந்தார். அதே பாணியில் இன்னொரு பெண்ணும் அதே போல உடல் கூண் கூண் விழுந்தது போல மாற்றுத்திறனாளி போல இருந்தார் அந்த பெண். அவரும் வந்து யாசகம் பெற்றுக் கொண்டிருந்தார். இவர்கள் இருவர் மீதும் போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. அவர்களை தொடர்ந்து அவர்களுடைய நடவடிக்கைகளை ரகசியமாக கண்காணித்து வந்தார்கள். அப்பொழுது அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு டீ கடையில் டீ சாப்பிடுவதற்காக அந்த மாற்றுத்திறனாளிகள் போல் யாசகம் பெற்றிருந்த நபர் வந்தார். அவரிடம் வந்து த சேலையூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சந்துரு அவர் அவரிடம் வந்து விசாரணை நடத்தி கொண்டிருந்தார். அப்பொழுது அவர் திடீரென போலீசார் விசாரணையிலிருந்து தப்பித்து அந்த சாலையில் ஓடினார். இதனை பார்த்த போலீசார் உடனடியாக அந்த பகுதியில் ஒரு இருசக்கர வாகனத்தை லிப்ட் கேட்டுக்கொண்டு அந்த அவரை விரட்டி சென்று பிடித்து போலீஸ் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரித்த போது அவரையும் அந்த பெண்ணையும் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வந்தார்கள். அவர்கள் விசாரணை நடத்திய போது அந்த இருவருமே வந்து மாற்றுத்திறனாளிகள் இல்லை, மாற்றுத்திறனாளிகள் போல் நடித்து யாசகம் பெற்று வருவது தெரிய வந்தது. மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த இருவர் இந்த இருவரும் வந்து சென்னை பூங்கா நகர் ரயில் நிலையத்தில் இவர்களுடன் உறவினருடன் தங்கி இது போன்ற சென்னை சென்னை புறநகர் பகுதியில் இருக்கின்ற போக்குவரத்து சிக்னல்களில் மாற்றுத்திறனாளிகள் போல நடித்து இந்த யாசகம் பெற்று வருவது தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து பதினாலாயிரம் ரூபாய் பணத்தையும் இரண்டு செல்போன்களையும் போலீசார் பறிமுதல் செய்து இருவரையும் தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார்கள். இந்நிலையில் இந்த இருவர் மீதும் அந்த மோசடியாக ஏமாற்றுதல், ஏமாற்றி பணம் பறித்தல் போன்ற பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இருவர் மீதும் இன்று சேலையூர் காவல் நிலையத்தில் குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் என்ற தகவலை தெரிவித்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் போது இன்றைய